தூண்டிற் புழுவினைப்போல் ---வெளியே சுடர்விளக்கினைப் போல் நீண்ட பொழுதாக எனது நெஞ்சம் துடித்ததடி. கூண்டுக்கிளியினைப் போல் தனிமை கொண்டு மிகவும் நொந்தேன். வேண்டும் பொருளையெல்லாம் மனது வெறுத்து விட்டதடி. பாயின்மிசை நானும் தனியே படுத்திருக்கையிலே, தாயினை கண்டாலும் சகியே சலிப்பு வந்ததடி. வாயினை வந்ததெல்லாம் சகியே வளர்த்து பேசிடுவீர். நோயினை போலஞ்சினேன் சகியே தூங்க உறவையெல்லாம். நோயினை போலஞ்சினேன் சகியே நுங்கள் உறவையெல்லாம். உணவு செல்லவில்லை சகியே உறக்கம் கொள்ளவில்லை. மனம் விரும்பவில்லை சகியே மகள் பிடிக்கவில்லை. குணமுறுதி இல்லை ஏதேனோ குழப்பம் வந்ததடி. கணமும் உள்ளத்திலே சுகமே காண கிடைத்ததில்லை. பாகம் கசந்ததடி சகியே பாகம் கசந்ததடி சகியே படுக்கை நொந்ததடி. கோலக்கிளி மொழியும் செவியில் குத்தையடுத்ததடி. நாக வைத்தியரும் இனிமே நம்புதற்கில்லை என்றார். பாலத்து சோசியனும் கிரகம் படுத்தும் என்று விட்டான். கனவு கண்டதிலே கனவு கண்டதிலே கனவு கண்டதிலே ஒரு நாள் கண்ணுக்கு தோன்றாமல் இனம் விளங்கவில்லை எவனோ என்னக தொட்டு விட்டான். வினவ கண் விழித்தேன் வினவ கண் விழித்தேன் சகியே மேனி மறைந்து விட்டான். மனதில் மட்டுமே புதிதோ மகிழ்ச்சி கண்டதடி. உச்சி குளிர்ந்ததடி உச்சி குவிந்ததடி சகியே உடம்பு நேராச்சு மச்சியும் விடுமையா உன்னை போல் மனத்து கொத்ததடி. இச்சை மிகுந்ததடி, இச்சை மிகுந்ததடி, இச்சை மிகுந்ததடி. ஏதேனும் இன்பம் விளைந்ததடி, அச்சமொழிந்ததடி சகியே அழகு வந்ததடி. எண்ணும் போகுதையாம், எண்ணும் போகுதையாம், எண்ணும் போகுதையாம் அவன் கை எட்டாவிடத்தினைய தன்னென்று வந்ததடி, புதிதோர் சாந்தி பிறந்ததடி. எண்ணி எண்ணி பார்த்தேன், எண்ணி எண்ணி பார்த்தேன், அவன்தான் யாரென சிந்தை செய்தேன். எண்ணி எண்ணி பார்த்தேன், அவன்தான் யாரென சிந்தை செய்தேன். kannan திருவுருவம் அங்கனே கண்ணின் முன் நின்றதடி. kannan திருவுருவம் அங்கனே கண் முன்னே நின்றதடி. தூண்டிற் புழுவினைப்போல் வெளியே சுடர் விளக்கினை போய் நீண்ட பொழுதாக எனது நெஞ்சந்துடித்ததடி. கூண்டு கிளியினை போய் தனிமை கொண்டு மிக நொந்தேன். வேண்டும் பொருளையெல்லாம் மனது வெறுத்து விட்டதடி, வெறுத்து விட்டதடி, வெறுத்து விட்டதடி, மனது வெறுத்து விட்டதடி, மனது வெறுத்து விட்டதடி, மனது வெறுத்து விட்டதடி, மனது வெறுத்து விட்டது.